எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோல திருச்சியில இருக்க ஸ்ரீரங்கம் கோயிலும் நாங்க அங்க தங்கி இருந்த விடுதியும் தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸ்ரீ யாத்ரி நிவாஸ் தங்கும் விடுதியில தாங்க நாங்க தங்கணும். இங்க ரெண்டு நாட்களுக்கு மேல யாருக்கும் ரூம் தரமாட்டாங்கங்க. சிங்கிளா போனாலும் ரூம் தரமாட்டாங்க. கோயிலை சுத்தி பார்க்க வர பக்தர்களுக்காகவே கவர்மெண்ட் நடத்துற தங்கும் விடுதி தாங்க இது. நாம ஆன்லைன்லயும் புக் பண்ணிக்கலாங்க. பிரைஸ் ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபாயில இருந்து ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ஐயாயிரம் வரைக்கும் ரூம் இருக்குங்க. இங்க தங்குற வசதியை பொறுத்து ரூமோட பிரைஸ் மாறுங்க. இந்த விடுதியில வெளி ஃபுட்டுக்கு அலோடு கிடையாதுங்க. அங்கேயே கேன்டீன் இருக்குங்க. அந்த கேன்டீன்ல மூணு நேரமும் சாப்பாடு கிடைக்குங்க. நீங்க போய் சாப்பிடுங்க, நல்ல டேஸ்டா இருக்குங்க. இங்க இருக்க ஒவ்வொரு ரூமும் ஃபாரின்ல இருக்கிற மாதிரி வடிவமைச்சிருக்கிறாங்க. இங்க கண்டிப்பா ஒரு வாட்டி அங்க போய் தங்கி அதை அனுபவிச்சு பாருங்க. இந்த விடுதியில பெரிய கார் பார்க்கிங் வசதி இருக்குதுங்க. எவ்வளவு கார் வேணாலும் நம்ம நிறுத்திக்கிறதுக்கு இடம் இருக்குங்க. டிரைவருங்களுக்குன்னு தனியா ரூமும் குளிக்கிறதுக்கும் டாய்லெட் வசதியும் அங்க செஞ்சு தராங்க. சில்ட்ரன்ஸ்க்கோசரம் பெரிய பிளே ஏரியா இருக்குதுங்க. நாங்க காலையில பெருமாளோட விஸ்வரூப தரிசனம் பார்க்க தாங்க டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். முதல்ல வாசல்ல கோலம் போட்டதும் நடை திறப்பாங்க. நடை திறந்ததும் ஒரு ஐயர் உள்ள சாமி சன்னதி முன்னாடி வீணை வாசிக்கிறாங்கங்க. பெருமாளை நித்திரையிலிருந்து எழுப்ப அந்த வாத்தியம் இசைக்கப்படுதுங்க. அதன் பிறகு பசுமாடு, குதிரை, யானை ஊர்வலமா மேல தாளத்துடன் கோயிலை சுத்தி வந்து பெருமாள் முன்னாடி நிறுத்துறாங்கங்க. இதுல யானை மேல வெள்ளி குடத்துல காவிரியிலிருந்து நீர் எடுத்துட்டு வருவாங்க. பெருமாளுக்கு அபிஷேகம் செய்வதற்கு இந்த நீர் உபயோகப்படுதுங்க. மார்கழி மாசம் மட்டும் தங்க குடத்துல நீர் எடுத்துட்டு வருவாங்க. யானை பெருமாளை பார்த்தும் கோமாதா பின்புறம் பார்த்தபடியும் குதிரை சைடுலையும் நிற்க வச்சிருக்காங்கங்க. வீணை வாசித்து முடிச்ச பின்பு யானை பிளிர பெருமாள் சன்னதி திறக்கப்படுதுங்க. பகவான் இவங்க மூணு பேரும் முதல்ல பாப்பாருங்க. அதன் பிறகு காவிரி நீர் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு அலங்காரம் நடைபெறுங்க. கோயில் நடை ஐந்து மணிக்கு திறந்ததும் மக்கள் வேகமாக ஓடி போய் அங்க டிக்கெட் வாங்குறாங்கங்க. இதுல தனி தரகரும் இருக்கிறாங்கங்க. அங்க அவங்க மூலமா எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து கோயில்ல சில பேர் போய் தரிசனம் பண்றாங்கங்க. ஒரு நாளைக்கு ஐநூறு பேருக்கு மேல அனுமதி கிடையாதுங்க.
அதன் பிறகு கோயிலுக்கு வெளியில வந்து கோயில்ல தங்க கோபுரம் தரிசனம் செஞ்சுட்டு வந்தோங்க. வந்துட்டு சொர்க்க வாசலையும் பார்த்துட்டு வந்தோங்க. கோயில் சன்னதியில நடந்து வந்து வெள்ளை கோபுரம் ரசிச்சு பார்த்தோங்க. ராமானுஜர் சன்னதியும் பார்த்தோங்க. ராமானுஜர் சன்னதியில அவரோட வரலாறு போட்டோவா ஃப்ரேம் போட்டு மாட்டியிருக்காங்கங்க. அதையும் நாங்க கண்கொள்ளா காட்சியா பார்த்துட்டு வந்தோங்க. தாயார் சன்னதி முடிஞ்சதும் வெள்ளை கோபுரம் போற வழியில ராமர் லட்சுமி ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குதுங்க. மறக்காம அதை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. கோபுரம் மேல போய் தரிசிக்க தனி டிக்கெட் இருக்குங்க. நாங்க டிக்கெட் எடுத்துட்டு மேல ஏறி கோயில் கோபுரம் அனைத்தையும் போய் பார்த்து அழக ரசிச்சுட்டு வந்தோங்க. நீ இதுக்கு ஒரு டிக்கெட்டுக்கு ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபாய் வாங்குறாங்கங்க. பேட்டரி கார் ஃப்ரீயா கோயிலை சுத்தி வர ஏற்பாடு செஞ்சிருக்காங்கங்க. நடக்க முடியாதவங்களும் வயதானவங்களும் அதை பயன்படுத்திக்கலாங்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.